சவுக்கு சங்கரை விட 14 வருஷமா seeman தான் அட்டூழியம் பண்ணிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறார். போன வாரம் தானே சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் காரி துப்பி ஒரு வீடியோ போட்டேன். எது கேட்டாலும் அவசர வழக்கு அவசர வழக்கு அப்படின்னு போட்டு கிழிப்பானே சீமானு. என்னோட விஷயத்துல எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண சொல்லி ஒரு வழக்கை ஹைகோர்ட்ல போட்டிருக்கான் இல்லையா? திமுக இந்த வழக்கை எடுக்கவே மாட்டாங்க, ஏன்னா நாங்கெல்லாம் ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி சந்தோஷமா இருக்கிறோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒண்ணுதான் உலகத்திலே எனக்கு இருக்கிற வேலை அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. பேலசஸா எங்க அக்கா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நீங்கெல்லாம் வந்து பாத்துக்குவீங்களா? திமுகவோட விஜயலட்சுமியும் வீரலட்சுமியும் அப்படின்னே சொல்லியே இன்னும் திமுக ஒன்றும் பண்ண காணோம். அதனால பேசும்போது மனசாட்சியோட பேசுங்க. நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவன் ஜாலியாக வெளியில சுத்திட்டு இருக்கான். ஸோ இந்த விஷயத்துல ஆக்ஷன் எடுக்க வேண்டியது காவல்துறை பண்ணணும், திமுக என்னன்னு பார்க்க வைக்கணும், தமிழ்நாடே தலை குனியணுங்க. தமிழ் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு தமிழ் போராளி அநியாயம் பண்ணியிருக்கிறான், நாமெல்லாம் பார்த்துக்கிட்டு ட்ரால் பண்ணிக்கின்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு தமிழ்நாடே தலை குனியணுமே தவிர, இந்த பாலமுருகன்ன்றவர் வந்து எந்த ஊர்ல இருக்காரு? தமிழ்நாட்டில் தான் இருக்காரா, இல்லாட்டி அமெரிக்கா, ஜெர்மனி அப்படின்னு எங்கேயாவது இருக்காரா? vijayalakshmi வாழ்வாளுன்னு கத்திட்டு இருந்தாங்க, அப்புறம் அவங்களும் எங்கே போனாங்க தெரில அப்படின்னா, போன வாரம் தானே சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் காரி துப்பி ஒரு வீடியோ போட்டேன். எது கேட்டாலும் அவசர வழக்கு அவசர வழக்கு அப்படின்னு போட்டு கிழிப்பானே சீமானு. என்னோட விஷயத்துல எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண சொல்லி ஒரு வழக்கு ஹைகோர்ட்ல போட்டிருக்கான் இல்லையா, அதை நேரமையாக ஹைகோர்ட்டுக்கு வரவிட சொல்லுங்க, வந்தால் தானே நான் அந்த ஜட்ஜு கிட்ட பேசி என்னன்னு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை காரி துப்பி போட்டேனே. பாலமுருகன் பார்க்கலையாமா? எதுக்கு சும்மா vijayalakshmi விஜயலட்சுமின்னு இழுக்கிறீங்க? நான் இன்னும் என்ன பண்ண முடியும்? நான் வழக்கு கொடுத்தாச்சு, அந்த வழக்குக்கு சம்மந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸு, என்னோட ஃபோனு எல்லாம் தமிழ்நாடு காவல்துறை கிட்ட தான் இருக்குது. காவல்துறை கிட்ட கேட்டால், மேடம் எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண சொல்கிற வழக்கு இருக்கு இல்லையா, அதை seeman ஹைகோர்ட்டுக்கு வர விட்டால் தான் நம்ம எதாவது பண்ண முடியும்னு அவங்க சொல்கிறாங்க. சீமானோட வட்டாரத்துக்கிட்ட கேட்டால் திமுக இந்த வழக்கை எடுக்கவே மாட்டாங்க, ஏன்னா நாங்கள்லாம் ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி சந்தோஷமாக இருக்கிறோன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? சாகர வரைக்கும் போயிட்டு என்னை இன்னைக்கு உயிரோட காப்பாற்றி வச்சிருக்கிறது கர்நாடகா மக்கள். தமிழ்நாட்டில் யாராவது வந்து என்னை காப்பாற்றினாங்களா? அப்புறம் இது ஒன்று தான் உலகத்துலேயே எனக்கு இருக்கிற வேலை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பேலசஸாக எங்கள் அக்கா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நீங்கள்லாம் வந்து பார்த்துக்குவீங்களா? என்னமோ என்னோட ஆட்சி நடந்துட்டு இருக்கிற மாதிரி vijayalakshmi விஜயலட்சுமின்னு இருக்கிறீங்களே. ஆட்சி நடந்துட்டு இருக்கிறது திமுக அது, ஓகே? திமுகவோட விஜயலட்சுமியும் வீரலட்சுமியும் அப்படின்னே சொல்லியே இன்னும் திமுக ஒன்றும் பண்ண காணோம். காவல்துறையும் இன்னும் ஒன்றும் பண்ண காணோம். சவுக்கு சங்கரை விட 14 வருஷமா seeman தான் அட்டூழியம் பண்ணிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறார். ஸோ என்ன என்னத்துக்கு இழுத்துக்கிட்டு இருக்கீங்கப்பா? நான் இன்னும் என்ன தெரு தெருவா வந்து தமிழ்நாட்டில் வந்து உருண்டு உருண்டு அழ முடியுமா? அதனால பேசும்போது மனசாட்சியோட பேசுங்க. 14 வருஷமா சீமானை எதிர்த்துட்டு ஒத்த பொண்ணா போராடிட்டு இருக்கிறது நான் தான். நான் பண்ணதுல ஒரு 10% கூட நீங்க யாரும் பண்ணல. இன்ஃபேக்ட் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவன் ஜாலியாக வெளியில சுத்திட்டு இருக்கான். ஸோ பேசுறதுக்கு முன்னாடி என்னைய பத்தி கரெக்டாக பேசுங்க, ஓகே? நான் போராடிட்டு தான் இருக்கேன். இந்த விஷயத்துல ஆக்ஷன் எடுக்க வேண்டியது காவல்துறை பண்ணணும், திமுக என்னன்னு பார்க்க வைக்கணும், தமிழ்நாடே தலை குனியணுங்க. தமிழ் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு தமிழ் போராளி அநியாயம் பண்ணியிருக்கிறான், நாமெல்லாம் பார்த்துக்கிட்டு ட்ரால் பண்ணிக்கின்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு தமிழ்நாடே தலை குனியணுமே தவிர என்னை பற்றி பேசாதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை மீடியா அந்த பாலமுருகன் கிட்ட கொஞ்சம் காட்டுங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்னு அந்த ஆளு கொஞ்சம் பார்க்கட்டும்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001 739735517.